இந்த பாதாளத்திலே நாம் இருவரும் தன்னம் தனிமைதான் இருக்கின்றோம்.
சரிங்க. ஆமாங்க.
உன்னை கண்ட மாத்திரத்திலே என் உயிரையே பறிகொடுத்து விட்டேன். ஏன் ஓடுகிறாய்? அருகிலே வா.
இங்க பாருங்க, இந்த பாதாள லோகத்தை என்னை ஓடு ஓடி எங்கும் அங்குமாக துரத்தினாலும் உன் கைக்கு நான் அகப்படுவதாக அல்ல. காரணம் என்னன்னா, என்னை நீ திருமணம் செஞ்சுக்காங்க, அப்புறம் தொடுங்க.
அப்படி அம்மா
அப்படியா?
ஆமா வருவீங்க.
இடத்த மட்டும் காட்டக்கூடாது.
இல்ல இவங்க வருவாங்கடி.
ஆமா, அலுப்ப புத்தி மோகம் முப்பது நாள்.
ஏமா ஆம்பளை புத்தி அல்ப புத்தின்னு வருவாங்க. ஆசை அறுபது நாள் தொண்ணூறு நாள் முடிஞ்சா போயிருவாங்க.
ஆமா, அவங்க பாட்டு போயிருவாங்க. அப்படி இப்படி செஞ்சுட்டு ஓடி போயிருவாங்க.
அதனால நீ நம்மளை திருமணம் செஞ்சுக்கிட்டு மணி முதல்ல.
ம், கற்பை இழந்த கூடாது. அப்புறம் நீ உன் சௌகரியத்துக்கு ஏமா பண்ணிக்க.
நானோ கருமத்தை செய்திருக்கின்றேன்.
ஆமா,
நான் காசிக்கு செல்ல வேண்டும்.
ஆஹ்
இப்பொழுது நான் தன்னந்தனிமையில் வந்திருக்கின்றேன்.
ஆஹ்
என் தமையமார்கள் அருகில் இல்லை, என் மாமன் அருகில் இல்லை.
ஆஹ்
இப்போ நான் எப்படி திருமணம் செய்ய முடியும்?
அதனால
அதனால திருமணம் வேண்டாம் என்று உரைக்கின்றேன்.
அப்ப நீங்க போயிட்டே இருங்க.
போயிட்டே இருங்க.
இங்க பாதாள லோகத்துல தெரியுமே, இங்கத்தான் நீ இருந்தாகணும்.
தசை தெரியணுமே அப்படி.
இன்னொரு வழி இருக்கிறது.
என்ன வழி
காந்தர்வ திருமணம் செய்து கொண்டால் கலையாணி மோதிரம் மாட்டிக் கொள்வது.
அப்படின்னா? ஓ, காந்தர்வ திருமணம் என்றால் கல்யாணம் மோதிரம் மாத்திக்கிறது.
ஆமா, நீ நீட்டுறா அவர் மாட்டுறாரு.
இப்படித்தானே
வரலுமா
எல்லா தொழிலும் செஞ்சு செஞ்சிருக்கிற நீ தெரியா தொழில் இல்ல தெரியுது. ம்,
இப்பொழுது நான் காந்தர்வ திருமணம் செய்துவிட்டு
அம்மா நீட்டுனா அவர்
அப்படிங்களா?
நான் காசிக்கு சென்று மீண்டும் வரும்பொழுது உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
சரிங்க, ஆகட்டுங்க.
ஆகட்டும்.
அப்படி.
வெள்ளிக்கிழமை அமிர்த யோகா கல்யாணம், பெண்ணே அதற்கு தானே காத்திருந்த இந்நாளா. அழகிய கிளியே அமுத மொழியே, கொஞ்ச கிளியே கோவை பழமே, வா வா அருகில் வா, உன்னை மாலை சூடவா.
போடு போட கை தட்டு கை தட்டு கை தட்டு. ஆ, கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேளம்.
தேவி, உன்னை உரைத்த பிரகாரம் இதோ காந்தர்வ திருமணம் செய்து கொண்டேன்.
ஓ, காந்தர்வ திருமணம் முடிச்சாச்சு.
அதனால இப்பொழுது நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும் அல்லவா?
சரி. ஆமா ஆமா.
ஆஹா தேவி,
ஆஹா,
என்னங்க?
ஆசை கிளியே கோபமா என் அருகில் வரவும் நாணமா, என் அருகில் வரவும் நாணமா.
ஏய் சாமி,
நேசமாக பேசிடாமல் நிற்பதேனோ தங்கமா, நேசமாக பேசிடாமல் நிற்பதேனோ தங்கமா, ஆசை கிளியே கோபமா, என் அருகில் வரவும் நாணமா, என் அருகில் வரவும் நாணமா. மறுபடி என் தேவியால.
ஆமா, ஓடு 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 சாமி, ஓடு சாமி. அம்மா, ஆமாங்க, வாட்டர் கேன்ல தண்ணி பாதி கேன் போதும்.
ஏப்பா ஏங்க
இந்த புடிச்சிக்க, குடிக்கிறதுக்கு இல்ல.
இப்ப என்ன
ஐயோ, வண்டிக்கு அந்தாட்டு போயிட்டு முன்ன போய் கால் கழுவிட்டு வந்துருப்பா.
ஏன் என்னாச்சு?
இல்லம்மா, எப்பயுமே ஆணும் பொண்ணு அப்படி இப்படி இருந்தா பொம்பளை வந்து கால் கழுவிட்டு வந்துடும், ஆம்பளை வந்து அப்படி இப்படி துணி துடைச்சிட்டுருவாங்க. இது போய் கச கசன்னு பிசு பிசுன்னு இருக்கும்.
அப்படி இப்படின்னா எப்படி எப்படி
ஐயோ, எல்லாம் மறைமுகமா சொல்றேன். முன்ன போய் கால் கழுவிட்டு வா, உனக்கு நடக்கிறது கச கசன்னு பிசு பிசுன்னு இருக்கு. முன்ன கால் கழுவிட்டு வா சொல்றேன்.
மறைமுகம்னா எப்படி? மறைந்திருந்து பார்க்கும்.
பார்க்கும் மர்மம் என்ன?
இத பாத்துருக்கிற நீ, ஏய் நீ பாத்துருக்கிற அதனால சொல்ற நீ.
இல்லம்மா,
ம் ஏய் நீ கம்மல் பிடி, நீ தண்ணி இங்க பாரு, உன் பேச்சே கேட்க கூடாது.
காலு கழுவிட்டு இல்லையா?
நீ உன்னை வச்சுக்கிறது நீ எல்லாம் இங்க வாங்க. நீ எல்லாம் இந்த அஞ்சு ஆறு வருஷமா எங்க செட்டுக்கு வந்து நேர்ந்திருக்கிற பாரு.
காதைக்கு புழு அந்த.
ஆனால் தேவி, நான் காசியாத்திரி செல்லணும். இல்ல, நான் போகல.
காசியாத்திர
எனக்கு நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தோம் இல்லையா, அதனால உன்னை விட்டு பிரிவதற்கு எனக்கு மனமில்லை. நான் இங்கேயே இருந்து விடுகிறேன்.
ஓ, இடம் கண்டு இடம் கண்டுபிடிச்சிட்டாரு. இதுக்கு மேல இடத்த விட்டு போறத காணும்.
ஏண்டி இதுக்கு தாண்டி நான் திருமணம் செஞ்சிருப்பேனா?
நான் போகல.
ஓ, ஓடு கோல் ஆச்சு, ஒன்பதோட கம்பாச்சு பிடிச்சிக்கிட்டு இப்படியே
ஏய் ஏண்டி என்ன இவரு திருமணம் செஞ்சிட்டேன், நான் காசியாத்திர போனோங்கிறாரு.
செஞ்சுட்டேன். போகணும், மறுபடியும் நான் போகணும்.
போனோம்.
ஆமா, நாங்க இந்த எங்களுக்கு இங்க இருக்க முடியாதுங்கிறாரு. என்ன சாமி சொல்ற?
ம்
ஏடி
ஏமா?
காசு யாத்திரை போகணுங்கிறாரு.
ஆமா.
ம் இதுக்கு தான் நான் திருமணம் செஞ்சிருப்பேனா?
ம் இதுக்கே நம்ம திருமணம் செஞ்சிருப்போம்.
இதுக்கா இத்தனை நாளா நான் காத்துட்டு இருப்பேன்.
அதானே
நாற்பத்தி ஏழு நாளா நான் காசு யாத்திரை போகணும், கர்மத்தை தொலைவி அண்ணன் தம்பியை பார்க்கணும், சொந்த பந்தத்தை பார்க்கணும்னு சொல்றாரு. நான் அப்ப யாருடி கல்யாணம் செஞ்சுக்கிட்டாருல்ல?
அதானே கல்யாணம் செஞ்சாச்சு, அவ்வளவுதான்.
இதாடி அப்பயே பெருமை சொல்லிருக்கிறாங்க.
ஏமா பெரியவங்க சொன்னது ஒண்ணு கூட போய் போனது கிடையாது.
இவன் வந்த உடனே போனோம்னா என்னடி நீதி, என்னடி தர்மம், என்னடி நியாயம்?
தர்மம் இல்லை, தர்மம் நேயம் எதுவுமே இல்லை.
ஆ ஆ எதுவுமே இல்லை தானே? இருக்கலாம்ல பொண்டாட்டியோட கொஞ்ச நாள்.
பொண்டாட்டி கூட என்ன ஒரு ஆறு ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்கலாம். மத்தபடி யாரு கேப்பர்ல ஓப்பர்ல இல்ல.
நம்மளுக்கு யாரு கேட்பாங்க? ஏய்
நான் துணையா நான் இருக்கிறல வெளியே நிக்கிறதுக்கு
எதுக்கு என்ன நீ காவல்காரனா?
என்ன பண்றது?
சத்தியமா காவல்காரன் நீ. உங்க ஒப்புனா ஒப்புனான சத்தியம்
சத்தியமா தான் எங்க அப்பனா. ஏன்னா நீங்க வந்து திருமணம் செஞ்சுட்டீங்க, வெள்ளம் தின்றது அவரு, வேற சூப்புறது நானா
அதான் நீ போறங்கிறாடி.
போன. அதான் பெரிய சொல்லிருக்கிறாங்கல்ல,
அப்பயே பெரியவங்க சொல்லிருக்கிறாங்க, பண்ணைய பார்க்காத கடிச்சா.
பொம்பளைங்களை ஓக்காத கட்டிட்டான்.
தேவி என்னங்க?
அதனால நான் காசி யாத்திரை சென்று நான் கர்மத்தை துளைத்த பிறகு மீண்டும் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
அதனால காசு யாத்திரை
சென்று கர்மத்தை துளைத்து மீண்டும் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன். சமயமான நிலையிலே இப்பொழுது நான் சென்று வருகிறேன்.
அப்படிங்களா? சரிங்க, ஆகட்டுங்க.
உனக்காண்டியா?
காசு யாத்திரை சென்று ஒரு ஆண்டு காலம் தீர்த்த
ஆஹா,
ஆமா, கழிச்ச பிறகு
யாத்திரை எல்லாம் முடித்து விட்டு அதன் பிறகு வாருங்கள்.
அப்படி
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
ஆகட்டுங்க, ஆகட்டுங்க.
ரைட்.
ஆகட்டும்.
நான் வந்து ரிசப்ஷன் வச்சுக்கலாமா சாமி?
பாடலோட பாடலோட
பாட்டில் விடுறதா? பாட்டில் விட்டா சீசாய மாட்டீங்கன்னா அண்ணா.
ஒரு பாட்டில் விடணும்.
பாட்டா இல்ல நீ பாட்டில் விடு பாட்டில் விடுனியா?
ஏய்
இங்க பார்,
அம்மா
இன்னும் ஒரே ஒரு நாள் இருக்குது.
ஒரு நாள் பூசை அப்படியே இருக்குதும்மா.
இந்த ஒரு நாள் முடிஞ்சு முடிஞ்சிட்டா அந்த சிவ பூஜை நாற்பத்தி எட்டு நாள் நிறைவேற்றிடும்.
ஆமா, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
அதனால் போயிட்டு குளிச்சுட்டு அந்த ஒரு நாள் பூஜை நிறைவேற்றணும்.
ஆமா, பூசியே நிறைவேற்றணும்.
நான் போயிட்டு வரட்டுமா?
ஆமாம்மா, சீக்கிரமா நான் பூசைக்கு தகுந்த ரெடி பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன்.
சீக்கிரமா உடனே வரேன். ஆகட்டும்.
ஆ வாழ தங்கம்மா, சாமி கும்பிட்டு வா.
அவ்வளவுதான் காலத்து போடுறேன். நானே பத்தி நானே பத்தி உனக்கு நானே
ஐயோ, என்னப்பா சோறு அப்படி இப்படியே வருது புடுங்கரிசி. ஓ, என்ன வாந்தியா இருக்கும்?
அம்மா என்னமா தெரியலடி, அவங்க எப்ப வந்து போனாங்களா அதுக்கப்புறம் திடீர் திடீர்னு வாந்தி ஆகுதுடி.
ஐயோ,
ஆமாடி, இந்த மண் இருக்குதுல்ல,
ஆமா
இந்த மண் இருக்குதுல்ல, இந்த மண்ணை திங்கலான்னு ஆசையா இருக்குது.
ஆமா, ஓஹோ, மண்ணு தின்னானே ஆசையா இருக்குது.
ஆமா இருக்குடி. இந்த மாங்காய் இருக்குதுல்ல, மாங்காய் திங்கலான்னு ஆசையா இருக்குது.
சரி, ஆமா, ஏடா வம்பா போச்சு அப்பா, இத பதம் கெட்டு போச்சா தான் இருக்குது.
ஆமாடி, எனக்கு ஒண்ணுமே தெரியலடி.
தெரியல.
ஏண்டி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். என் தாய் தந்தை அப்பா அவங்க அம்மா வந்து ஏதாவது கேட்டா அவங்க இடத்துல ம் பேசிட்டு இருக்கிறியா?
சரி, நான் பேசிட்டு இருக்கிறேம்மா.
நான் வரட்டுமா?
சரி சரி. ஆ மணியம்மா.
அம்மா, கன்னிகாமடத்தில் அருகாமையில் சென்று தன்னுடைய மகள் உழுவி இடத்துல நன்றாக இருக்கின்றாளா?
அம்மா என்னம்மா என்கிட்ட ஒப்படைச்சு போனாடி பிள்ளை ஏதான குறைபாடு செய்வனா?
எந்த குறைபாடு வர எப்பவுமே வந்தது இல்லையே.
ஏமா நாப்பத்தி ஏழு நாளா பூசை பாட்டு பூசை நடந்துட்டே இருக்குது.
சரி,
இல்ல இது சின்ன பிள்ளைல இருந்து ஏதோ குறைபாடு இல்லையே.
எப்பயுமே குறைபாடு செஞ்சதே இல்ல.
காலையில வந்து டிஃபன் ஐட்டம் தான், அது சூடாதான்.
ஆமா, சூடாதான்.
ஆமா, காத்தையில எந்திரிச்ச உடனே வெந்நீர் காய் வச்சு குளிச்ச உடனே பூசையை முடிச்சிட்டு காலையில டிஃபன் சாப்பிட்டு மதியம் அப்படியே ஒரு இருபது நீட்டா படுத்து தூங்கிட்டு மறுபடியும் சாப்பாடு சாப்பாடு தந்த பொங்கல் பிரசாதம் நிறைய.
ஆ சரி. அம்மா, ஆ ஆ சாப்பாடு எந்த எந்த குறைபாடுமே இல்லையே.
ஆமா, மறுபடியும் சாயங்காலம்.